முக்கியமாக நீங்கள் தரை ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. காலையில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ நம்ம மனசும் நல்லா தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுக்கோங்க. முக்கியமாக துணி வந்து நீங்கள் காலையில் உள்ளே வரும்போது நம்மளுடைய அழுக்கு துணி இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே பார்க்கும்போதே அப்படியே கையில் பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி நல்லா சோப்பு போட்டு நல்லா நனைச்சி காய வச்சு டெய்லி இந்த துணியை வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எவ்வளோக்கு எவ்வளோ இந்த துணி நல்லாயிருக்கோ அவ்வளோக்களவு நம்மளுக்கு சுத்தம் நிறைஞ்சிருக்கும். பாருங்கள், இதை வச்சு நம்ம தொடச்சா கூட நம்ம கை வச்சு துடைக்கும் போதே நம்மளுக்கு மனசு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். இதில் எண்ணெய் பிசுக்கு அழுக்கு இருந்ததெல்லாம் நம்மளுக்கு சுத்தமாக இல்லைனாலே நம்மளுக்கு திருப்தியாக இருக்காது. பாருங்கள், மேடை எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், ஒரு ஈரம் இருக்கக்கூடாது, இவ்வளோ சுத்தமாக இருக்கணும் உங்களுக்கு. இன்னொன்று என்னென்னா, நம்ம ராத்திரி என்ன பண்ணுவோம், சாதம் மீந்ததுன்னா எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவோம். அப்படி வைக்காமல் எப்பயுமே கொஞ்சம் சாதம் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்து வைக்கணும். தண்ணி ஊற்றி எடுத்து வச்சிங்கன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டில் நைட்டு வருவாங்களாம். வந்து அன்னபூரணி தாயார் வந்து சாப்பாடு இருந்ததுன்னா பார்த்து நம்மளை வாழ்த்திட்டு போவாங்களாம். நம்ம வீட்டு மேடையை எவ்வளோ நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வீட்டில் செல்வம் நிறைஞ்சிருக்கும். தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுத்தமாக நீங்கள் தொடச்சி எடுத்து வைக்கணும். அப்படியே காஞ்சா மாதிரியே இருக்கணும், துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சிங்க்கும் நல்லா க்ளீனாக இருக்கணும். அது எந்த குப்பையும் இல்லாமல் நல்லா அப்பப்போ நம்ம தேய்ச்சி நல்லா கழுவி வச்சுக்கணும். நம்ம இந்த அடைச்சிருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துட்டு உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா சுத்தமாக இருக்கும், ஸ்மெல் வராது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். நம்ம டெய்லி நைட்டு படுக்க போகிறதே இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா காஞ்சி போன மாதிரி வைக்கணும். நம்ம வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. ஈரம் இல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு அவ்வளோ நல்லது. சுத்தமாக துடைக்கிற மாதிரி வைக்காதீங்க. கொஞ்சம் சாதம் எடுத்து கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி சாதம் முழுகிற அளவுக்கு எடுத்து வச்சு ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி நம்ம மேடையில் ஓரமாக வச்சுருங்க. இது நீங்கள் நைட் நைட்டு இந்த மாதிரி வச்சிட்டிங்கனாலே போதும், அன்னபூர்ணி தாயார் நமக்கு வாரி வாரி செல்வத்தை வழங்கி விடுவாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் நீங்கள் பண்ணலாம். ரொம்ப தொடச்ச மாதிரி நம்ம பாத்திரத்தை எப்பயும் தேய்ச்சி கவுத்து வைக்கக்கூடாது. இந்த மாதிரி சாப்பாடு ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான், எல்லாம் செய்யலாம். மேடை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம அந்த சாதம் வைக்கும்போது இந்த மாதிரி உப்பு இந்த மாதிரி ஒரு பீங்கான் ஜாடியில் வச்சு மூடி சாதம் பக்கத்துலேயே வச்சுருங்க. உப்பு மகாலட்சுமிக்கு உரியது, சாதமும் மகாலட்சுமிக்கு உரியது. ரெண்டுமே துடைக்காமல் இந்த மாதிரி நைட்டில் இந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் தினமுமே நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. சின்ன விஷயந்தான், நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள்.